இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து PAN card வந்துட்டு ஆன்லைன் மூலிமா எப்படி டவுன்லோட் பண்ணலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தொலைஞ்ச நம்மளுடைய PAN கார்டை வந்து ஒரிஜினலாக நம்ம மறுபடியும் வந்து போஸ்ட் மூலிமா நம்ம வந்து எப்படி வந்து வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் தொலைஞ்ச PAN கார்டை வந்து ஒரிஜினல் நீங்கள் வந்து போஸ்ட் மூலிமா வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து PAN card number வந்து கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PAN கார்டுக்கு வந்து ஆதார் கார்டு லிங்காக இருக்கணும். அந்த ஆதார் கார்டு நம்பர் வந்து கேட்கும். அதை இந்த வச்சு தான் நம்ம வந்து அப்ளை பண்ணி வாங்க முடியும். அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய PAN card number, அதுக்கப்புறம் PAN card லிங்கான ஆதார் கார்டு நம்பர், இதை வச்சு நம்ம வந்து நம்ம தொலைஞ்ச PAN கார்டை வந்து டவுன்லோடும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலிமா நம்ம வந்து ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம் ஒரிஜினல். ஸோ அது எப்படி அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து PAN card வந்து நம்ம வந்து ரெண்டு வகையில் நம்ம வந்து PAN card வாங்கியிருப்போம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா NSDL அந்த வெப்சைட் மூலமாக வந்து PAN card வாங்கியிருப்போம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா UTI, இந்த ரெண்டு மெத்தடில் நம்ம வந்து PAN card வந்து ஒரிஜினல் வாங்கியிருப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா NSDL மூலமாக நீங்கள் வந்து PAN card வாங்கியிருந்தீங்கன்னா இந்த வெப்சைட் நீங்கள் இங்கே வந்து யூஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து UTIனா அதுக்கு வந்து இன்னொரு வெப்சைட் இருக்குது, அந்த வெப்சைட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா NSDLல நம்ம வந்து எப்படி வந்து தொலைஞ்ச PAN கார்டு வந்து ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி வந்து போஸ்ட் மூலியமாக ஆர்டர் பண்ணலாம் அப்படின்றத இப்போ கண்டினியூ வந்து பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டுக்கு வரணும். onlineservice.nsdl.com இந்த வெப்சைட் நீங்கள் வரணும். இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி நீங்கள் உள்ள வந்த பின்னாடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய PAN card number வந்து கேட்கும். உங்களுடைய PAN card நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய PAN கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த்தோட மாசமும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருஷமும் வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டிக் மார்க் தெரியும். அந்த டிக் மார்க்கை டிக் கொடுத்துட்டு நீங்கள் வந்து மறுபடியும் கீழே வந்து அந்த ரோபோட் அப்படின்றத கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிக்கும். உங்களுடைய ஃபோன் நம்பர், என்ன இமெயில் அட்ரஸ் வந்து லிங்க் ஆயிருக்கு, நீங்கள் வந்து என்ன அட்ரஸ் கொடுத்துருந்தீங்க அப்படின்றது எல்லாமே வந்து காமிக்கும். அதை ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து OTP வந்து எது மூலியமா நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். இப்போ வந்து OTP வந்து ஜென்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து மொபைல் நம்பர், நீங்கள் லிங்க் ஆன மொபைல் நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் மொபைல் நம்பர் ஆப்ஷன் வந்து கிளிக் கொடுங்க. அப்படி இல்லை இமெயில் ஐடி இருக்குது அப்படின்னா இமெயில் ஐடி கொடுங்க. அப்படி இல்லை ரெண்டுமே இருக்குது அப்படின்னா ரெண்டுமே கொடுத்து நீங்கள் ரெண்டுத்துலேயும் வந்து OTP வாங்கலாம். இதில் ரெண்டுல ஏதாவது ஒன்று ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் மறுபடியும் இங்கே கிளிக் கொடுத்துட்டு ஜென்ரேட் OTP அப்படின்றத கிளிக் கொடுக்கணும். இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேலிடேட் அப்படின்றத கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தா நம்மளுக்கு வந்து பேமெண்ட் ஆப்ஷன் போகும். நீங்கள் வந்து எந்த மெத்தடில் வந்து பே பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்க. இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து UPI மூலியமாகவும் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பண்ணலாம். இதை கிளிக் கொடுத்த பின்ன பாக்ஸை வந்து செலக்ட் பண்ண பின்னாடி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜில் வந்து இது மாதிரி 50 ரூபாய் வந்து சார்ஜ் வந்து கேட்கும். ஸோ உங்களுடைய ஃபிசிக்கல் PAN card வந்து வீட்டுக்கு வரணும்னா 50 ரூபா வந்து ஃபீஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸ் வந்துட்டு PAN card வந்துட்டு டவுன்லோட் ஆகி உங்களுடைய இமெயில் அட்ரஸ் வந்து போயிடும். பாருங்க, அதுக்கான சார்ஜ் வந்து 8 ரூபாவும் 29 காசு அப்படின்னு போட்டிருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா PAN card வந்து உங்களுடைய இமெயில் அட்ரஸ் போகும். Original PAN card வந்துட்டு போஸ்ட் மூலியமா ஒரு 1 வீக்கில் வந்துட்டு உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். அதுக்காக தான் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா I agree terms and services இருக்கும். அந்த பாக்ஸை வந்து கிளிக் கொடுத்துட்டு நீங்கள் ப்ரொசீட் டு பேமெண்ட் பின்னாடி மறுபடியும் பே அண்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தா மறுபடியும் நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கான ஸ்கேனர் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் ஸ்கேனர் மூலியமாகவும் பண்ணலாம், UPI, debit card இதில் எது வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து அமௌண்ட்டை ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜில் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துடும். அந்த பின்னாடி கீழே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்த பின்னாடி உங்களுக்கு வந்து இன்னொரு பேஜில் வந்து ஜென்ரேட் ரிசிப்ட் அப்படின்னு வரும். ஸோ இந்த ரிசிப்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் இந்த ப்ராசஸ். நீங்கள் வந்து ஒரு 1 வீக்கில் உங்களுக்கான ஒரிஜினல் வந்து PAN card வந்து வீடு தேடி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய PAN card வந்துட்டு உங்களுடைய இமெயில் அட்ரஸ் வந்து போய் சேர்ந்துரும். அதை நீங்கள் வந்து லிங்கான இமெயில் அட்ரஸில் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து இமெயில் அட்ரஸ்க்கு வந்துட்டு PAN card வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா NSDL மூலமாக PAN card வாங்கினவங்க மாத்திரம் தான் இதில் வந்து அப்ளை பண்ண முடியும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா UTI மூலியமாக வாங்கினவங்க அந்த PAN card வந்து அதில் வந்து அப்ளை பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆதார் கார்டு வச்சு நீங்கள் வந்து PAN card வாங்கியிருப்பீங்க. அதாவது Original PAN card வீட்டுக்கு வராமல் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே PAN card வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த PAN card வந்து வேற வெப்சைட்ல டவுன்லோட் பண்ணணும். அதையும் நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா UTI மூலியமா நம்ம வந்து PAN card வாங்கியிருப்போம். அந்த PAN card வந்து எதில் டவுன்லோட் பண்ணணும்னா நம்ம வந்து இந்த வெப்சைட்ல தான் டவுன்லோட் பண்ணணும். panutisl.com இந்த வெப்சைட்ல நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும். இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் வந்து வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா PAN card number, date of பர்த்ல மந்த்தும் இயரும் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேப்சாவை இந்த என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டு உங்களுக்கான OTP வரும். OTP வந்த பின்னாடி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அமௌண்ட் கிடைச்சுன்னா நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒரு மெத்தட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டு மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து PAN card வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பிசிக்கல் PAN card வந்திருக்காது. அந்த மாதிரி PAN card வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு இன்னொரு வெப்சைட் இருக்கு. அதுக்கு நம்ம வந்து இந்த போர்ட்டலுக்கு வரணும். நம்ம incometax.gov.in இந்த வெப்சைட் நம்ம வரணும். இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் வந்து வீடியோ கீழே கொடுக்குறேன். கிளிக் பண்ணி நீங்கள் உள்ள வரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆதார் கார்டு வச்சு நீங்கள் வந்து PAN card நீங்களே வந்து அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ண இந்த PAN cards எல்லாமே இதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். Instant PAN card. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டு கீழே வந்து பாருங்க, செக் ஸ்டேட்டஸ் டவுன்லோட் PAN அப்படின்னு இருக்கும். இதில் வந்து கண்டினியூ கொடுத்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் கேட்கும். நம்பர் கொடுத்த பின்னாடி ஆதார் கார்டுக்கு லிங்க் ஆன மொபைல் நம்பருக்கு வந்து OTP போகும். அந்த OTP நீங்கள் என்டர் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு PAN card வந்து டவுன்லோட் ஆகிடும். இவ்வளோதான் இந்த 3 வெப்சைட்ல நம்ம வந்து PAN card வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம Original PAN கார்டும் நம்ம வந்து போஸ்ட் மூலமா வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Original PAN card, அதாவது இந்த இன்ஸ்டன்ட் PAN card வந்து அப்ளை பண்ணவங்க வந்து Original PAN கார்டுக்கு வந்து போஸ்ட் மூலியமா வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து இன்ஸ்டன்ட்டாக நம்ம வந்து PAN card மட்டும் தான் இதில் வந்து அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ண முடியும். இந்த இன்ஸ்டன்ட் PAN கார்டை நீங்கள் வந்து Original PAN கார்டை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து PAN application வந்து கரெக்ஷன் போட்ட மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து Original PAN card வந்து வீட்டுக்கு வர வைக்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாவே அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா இந்த இன்ஸ்டன்ட் PAN card எடுத்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் மக்கள் கணினி மையத்துக்கோ இல்லைன்னா ப்ரௌசிங் சென்டருக்கோ நீங்கள் போனீங்கன்னா அவங்க வந்து அப்ளை பண்ணி தருவாங்க. அது அப்ளை பண்ணி ஒரு 10 டேஸ் இல்லைன்னா 12 டேஸ்க்குள்ள உங்களுக்கு வந்து Original PAN card வந்து வீட்டுக்கே தேடி வந்துடும்.
அதனால நீங்க வந்துட்டு எந்த வெப்சைட்ல நீங்க வந்து PAN card வாங்கியிருக்கீங்க, இல்ல நீங்க வந்து கடையில வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, அது வந்து உங்க PAN card வரும்போது போஸ்ட்லயே வரும்போது பாத்தீங்கன்னா மேலே ஸ்லிப்ல NSDL அப்படின்னு போட்டு இருக்கும். அந்த கவரை பாருங்க. அந்த PAN கார்டுனா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நான் சொன்ன வெப்சைட்ல டவுன்லோட் பண்ணணும். இல்ல மேல வந்துட்டு UTI my UTI அப்படின்ட்டு இந்த போஸ்ட் மூலியமா வந்த PAN card cover மேல இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் செகண்ட் சொன்ன வெப்சைட்ல நீங்க டவுன்லோட் பண்ணணும். இல்ல நான் வந்து ஆன்லைன்ல இன்ஸ்டன்ட் PAN card download பண்ணணும்னா இந்த வெப்சைட்ல நீங்க வந்து தாராளமா வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் இந்த 3 வெப்சைட்ல நீங்க வந்து தாராளமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.